வணக்கம், நான் உங்கள் சங்கர் மனோகரன், சுக்ரா ஜோதி நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி மார்ச் 29, 2025 நடைபெறுகிறது. இந்த சனிப்பெயர்ச்சின்றது கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. சரிங்களா? நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இலவசமான பதிவை நம்மளுடைய அன்பர்கள் எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை இலவசமாக பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட பெயர் மட்டும் அனுப்புங்க. நாங்கள் ப்ராட்காஸ்ட் மூலிமா அனுப்புறதுனால நீங்கள் மொபைலில் சேவ் பண்ணால் மட்டும்தான் இந்த இலவச பதிவு தினமும் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் அழகான ஒரு சாமியின் புகைப்படம், என்ன திதி, ராகுகாலம், யமகண்டம், மேலும் ஒரு வார்த்தை பலன், மேலும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி. இது உண்மையிலே காலையில் உங்களை உற்சாகப்படுத்தும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி மட்டும் இல்லை, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மேலும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல பலன்களை நாங்கள் போட போகிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கிறது மூலிமா அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு வந்து சேரும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி சனிப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனிப்பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் கலந்த நடுக்கம் இருக்கும். அது தேவையில்லை. சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டாலே நம்ம வந்து பலாபலன்களை நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிள் ஆக்கிடலாம். அதனால் கவலைப்பட தேவையில்லை. எதை செய்யக்கூடாதோ அதில் நம்ம ரொம்ப தெளிவாகவே இருக்கணும். எதை செய்யணுமோ அது நம்ம முழு பலத்தோடு செய்யணும். எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, நிறைய விஷயங்கள் ராசி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து நான் ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவான பலன்களையும் தெளிவான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கேன். அதை பின்பற்றுங்க போதும். மேலும் நம்ம சொல்கிற பலன்றது ராசி லக்னம் ரெண்டுமே சொல்கிறோம். அதாவது மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஆனால் மேஷ லக்னமாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பலன்களையும் பார்த்துட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் ரெண்டுத்துக்கும் சேர்த்தா மாதிரி தான் நாங்கள் பலன்கள் பார்த்து கொடுத்துருக்கோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். சரி, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களுக்குள்ளே இப்போ நம்ம போக ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம மீன ராசி மீன லக்னத்துக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை விரய சனியாக இருந்த சனி இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியாக மாறப்போகுது. அதாவது உங்கள் ராசியிலேயே சனி உட்கார போகிறாரு. விரய சனி காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து இந்த விரயங்களை பார்த்துருப்பீங்க. சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமாக சுப விரயங்களாக பண்ணியிருப்பீங்க. கல்யாணம் நடந்திருக்கும், வீடு கட்டியிருப்பீங்க, இடம் வாங்கியிருப்பீங்க, வாகனங்கள் வாங்கியிருக்க அமைப்பு இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அழகான திட்டமிடுதலோடு பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் உங்களுடைய சுயஜாதகம் 4, 6, 8, 12க்குரிய புத்திகள் நடக்கும் பட்சத்தில் நிறைய விரயங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பண விரயமாக இருக்கலாம், பொருள் விரயமாக இருக்கலாம், வாங்கின பொருள் ஏதாவது ஒரு செலவு வீட்டுக்கு மாறி மாறி வந்துட்டே இருக்கிறது. சில நேரங்களில் சிலர் மேலே இருக்க நம்பிக்கை நிமித்தம் நம்ம கொடுத்த காசு வராமல் இருக்கிறது.
சில நேரம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காசு கட்டியிருப்போம், ஒரு சீட்டு இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது கட்டியிருப்போம், அது திரும்ப வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். இன்றைக்கும் சில பேர்கிட்ட காசை நம்ம தேடி கேட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. பெரிய காலகட்டத்தில் அந்த மனக்கலக்கம் ஒன்று ஏற்பட்டுரும். அதாவது நிம்மதி இருக்காது, ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த சனியோட தாக்கம் ஆரம்ப காலகட்டத்தினால வாழ்க்கையின் எல்லா பகுதியிலையும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், எல்லா வகையிலையும் ஒரு குழப்பம். வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கேற்ற வருமானம், திறமைக்கேற்ற அங்கீகாரமே கிடையாது. இன்னுமே ப்ரொமோஷன் கிடைக்காம, ஒரு முன்னேற்றம் கிடைக்காம, விரும்பிய இடத்துல ஒரு வேலை தேடினா கூட கிடைக்காம இருக்கு. நமக்கு சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் நடக்கும், நமக்கு நடக்காது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு ஏற்றமான சூழ்நிலையை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு முதல் போட்டது திரும்ப வந்துட்டு உங்களுடைய அந்த கடை வாடகை கொடுக்குற சம்பளத்துக்கு காசு கையில் இருந்தாலே போதுன்ற எண்ணம் வந்துடும். சில நேரம் கைவிட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவி வாக்குவாதங்கள் உட்பட்டிருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். தேவையில்லாத மனக்கசப்புகள், குழப்பங்கள், இதன் நிமித்தம் சில பேர் பிரிஞ்சும் இருக்கீங்க. சரிங்களா? சில பேர் இந்த விரைய காலகட்டத்தில் ஏழரை சனினால கல்யாணமே வேணாம், எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறவங்களையும் நான் பார்க்குறேன். சரிங்களா? சரி, இந்த ஜென்ம சனி காலகட்டம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம சனி உண்மையிலேயே கொஞ்சம் சேலஞ்சிங்கான டைம் தாங்க, கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு நிறைய படிப்பினைகளை கொடுக்கும். யார் நண்பன், யார் எதிரி, எது உண்மை, எது பொய், எது நமக்கு நல்லது, எது நமக்கு நல்லது இல்லை, இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். வேலை செய்கிற இடத்துல நிறைய பேருடைய முகத்திரை உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுவரை அவன் ரொம்ப நல்ல நண்பனா உங்களுக்காக எதுவுமே செய்கிற மாதிரி ஒரு இதுவாக இருந்திருக்கும். அவன் உண்மையாக யாருன்றது தெரிய வரும். சொந்தக்காரங்களில் உண்மையிலேயே உங்கள் மேலே அக்கறை உள்ளவர்கள் யாரு, அக்கறை இல்லாதவர்கள் யார், தொழிலில் உண்மையிலேயே துரோகி யாரு, இந்த மாதிரி எல்லாருடைய முகத்திரை கிழிச்சு உங்களுக்கு அப்பட்டமாக காட்டப்படும். இது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். நீங்கள் சில சமயம் துரோகங்களையாலும் இதுவாலையும் மன வருத்தப்படுவீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் இதை தெரிந்து கொள்ளும் காலம். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எப்படி வந்து நல்ல முடிவுகளை எடுப்பது அனுபவத்தின் வாயிலாக, எப்படி அனுபவங்களை பெறுவது, தவறான முடிவுகளின் விளைவினால் நாம் அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். அந்த மாதிரி நிறைய தவறு தவறாக உங்களை சுற்றி இருக்க உங்களுக்கு கற்றுக் கொடுக்குற ஒவ்வொரு பாடமும் இனி வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் அதிகப்படியாக யாரையும் ரொம்ப நம்பிட வேண்டாம். வேலை செய்கிற இடத்துல எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, எப்படி கவனமாக இருக்கணுமோ அப்படி இருங்க. மேலதிகாரிகளை அனுசரித்து போங்க, வாக்குவாதங்கள் வேணாம். எவ்வளோ வேலை கொடுத்தாலும் சலிக்காமல் செய்யுங்க. இல்லை நான் இவ்வளோ செஞ்சேனே, எனக்கு ஒன்றும் ப்ரொமோஷன் பெருசாக கிடைக்கலையே, பெருசாக இன்க்ரிமெண்ட் கிடைக்கலையே, பெருசாக ஒரு ரெகக்னேஷன் இல்லையே, கவலைப்படாதீங்க. இது உங்களுக்கான நேரம் இன்னும் வரல. இந்த ஜென்மசனி முடிகிற வரைக்கும் நீங்கள் எது கிடைக்குதோ எது நடக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருங்க. கணவன் மனைவி தயவு செஞ்சு வாக்குவாதம் வேண்டாம், அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. ஜென்ம சனின்றது தலையில் சனின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால் வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், ஒரு வார்த்தை சட்டுன்னு வந்துடும். அது எதிர்க்க இருக்கவங்களுக்கு கூட உங்களுக்கும் ஒரு பெரிய பிரிவினைகளை கொண்டு வந்துடும், சரிங்களா? வீட்டில் இருக்க பெரியவங்களை அவமதிச்சிடாதீங்க, சரிங்களா?
அதே போல் காசு விஷயம், ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், யாராவது எனக்கு இவ்வளோ போட்டால் இவ்வளோ வந்துடும், உங்களுக்கு 1 லட்சம் போட்டால் 5 லட்சம் வந்துடும், இந்த இடத்த இப்போ வாங்கி போடுங்கன்னாங்கன்னா கெடுக்கக்கூடிய அவசரமாக அதெல்லாம் பண்ணாதீங்க. நிதான போக்கு கடைப்பிடிங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். அவர்களோட வாக்குவாதம் செய்கிறத விட எனக்கு இது நடக்காதுப்பா, இதெல்லாம் நீங்கள் இதுவாக இருக்கும், அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க. சார் ஒரு இடம் வச்சுருக்கேன், இப்போ நான் விற்கலாமா? இப்போ விற்காதீங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இப்போ விற்காதீங்க. விரும்பிய தொகைக்கு விற்க முடியாது. இல்லை அதை விற்க நீங்கள் ஸ்டெப் எடுக்கும்போது நிறைய தடங்கல்கள் வர்றதை பார்ப்பீங்க. சரிங்களா? மாணவ மாணவிகள் படிப்பில் கவனங்கள் சிதற வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சார் ஏதாவது இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமான்னா வாங்கலாம், நான் வாங்க வேண்டாம்னு சொல்ல. உங்கள் தசா புத்தி, உங்கள் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. உங்களோட கோச்சாரப்படி இந்த சனி இப்போ நடக்கிறது படி வாங்கலாமான்னா அது கண்டிப்பாக அதுக்கான ஓகேன்னு சொல்றதுக்கான அமைப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் சுயஜாதகம் சாதகமாக இருந்தால் பண்ணலாம். இந்த மாதிரி டைமில் தான் இந்த டபுள் டாக்குமெண்ட்டு, அந்த இடத்த வாங்கினதுக்கப்புறம் மாறி மாறி ஏதாவது பிரச்சனை வர்றது, இந்த பக்கத்தில் நிலக்காரன் இதில் ஒரு 4 அடி எனக்கு சொந்தம்னு பிரச்சனை பண்ணுறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கணும். சரிங்களா? வேலை மாறலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. வேலை இப்போ மாற வேணாங்க. ஏன்னா இருக்கிற இடத்துலயே இருக்க பாருங்க. ஒரு வார்த்தை உண்டு, நமக்கு தெரியாத தேவதையை விட தெரிந்த பேய் பரவாயில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த பொன்மொழியை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேயாவது இந்த ஆஃபீஸில் என்ன பிரச்சனை, என்ன சூழ்நிலை, இந்த தொழில் எப்படி, இந்த கூட்டாளி எப்படி, இந்த சூழ்நிலை எப்படி நமக்கு தெரியும். நீங்கள் ஏதாவது இந்த காலகட்டத்தில் பண்ணும்போது இதை விட கடுமையான ஒரு இடத்துல போய் மாட்ட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வேண்டான்னு சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் மீனராசியான நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நிதானமாக பொறுமையாக இருக்கீங்களோ பிரச்சனைகளை பாதிக்கு பாதி குறைச்சிடலாம். சரிங்களா? கோயில் பரிகாரங்களும் நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? இந்த அவசரப்படாமல் இந்த என்ன சொல்கிறதுங்க, இப்போ நம்ம ஒரு வேகமாக ஒரு இடம் போயிட்டுருக்கோம் பைக்கில், ஒரு கல் முள் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் நிதானமாக போகும். ஏன்னா நீங்கள் வேகமாக போனீங்கன்னா சட்டுன்னு விழுந்துருவீங்க. அதே மாதிரி சின்ன ஸ்பீட் பிரேக் இருக்கும். ஸ்பீட் பிரேக் என்னவோ சின்னதாக தான் இருக்கும். நம்ம எவ்வளோ வேகமாக போய் அதில் இடிக்கிறோமோ அவ்வளோக்கேற்று கொஞ்சம் பாதிப்பாயிடும். அதே நேரத்தில் கிட்ட போகும்போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிங்கன்னா அழகாக ஏறி அப்படி இறங்கி அப்படி போயிடலாம். அதனால தான் நிதானம், பொறுமை, வார்த்தைகளில் கவனம், இதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா பிரச்சனைகளை அதிகப்படுத்துறதும் பிரச்சனைகளை அங்கேயே கட்டுப்படுத்துறதும் ரெண்டுமே உங்கள் கையில் தான் இருக்குது. அதை மறந்துடாதீங்க. சரிங்களா? உடல் நலத்தில் அக்கறை வைங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க. ஏதாவது மாத்திரை மருந்து எதாவது எடுத்துக்கிறீங்கன்னா சரியாக எடுத்துக்கோங்க. இல்லை நான் வந்து ஒரு ப்ராப்ளம் எனக்கு உடம்பு காட்டுது, இப்போ நான் டாக்டர்கிட்ட போகலாமான்னு கண்டிப்பாக போய் பாருங்கள். நீங்களாக ஒரு முடிவுக்கு வந்து மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி போட்டுக்கிறேன் அப்படின்லாம் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு வெளியே இருக்க உணவு வகைகளை தவிருங்க, அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் கொடுக்கறதுக்கான அமைப்புகள் காட்டுது.
சரிங்களா? எதிலும் நிதானம்ங்க. சரிங்களா? சில பேர் வெளிநாடு போகிறோம் சார், நான் எனக்கு என்னவோ இங்கே இருக்கிறதே செட் ஆகலை, வெளிநாடு போனால் தான் செட் ஆகணும். வெளிநாடு போகிறதுக்கு நாம இப்போ இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் முறைப்படி செய்யுங்க. ஏதாவது தெரியாத ஏஜென்சியில் போய் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க ப்ளீஸ். இந்த காலகட்டத்தில் அதுக்கான அமைப்பு இருக்குது. அதனால தான் எல்லாம் சரியாக இருந்தால் உங்கள் ஆஃபீஸ் மூலிமா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இல்லை ரொம்ப ஜென்யூனாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது கிடைச்சா போதும், இங்கே ஒரு 1.5 லட்சம் கட்டினா போதும் என்னை அனுப்பிச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு எதையும் பண்ணாதீங்க. பண இழப்பு, பொருள் இழப்பு, சரிங்களா, மரியாதை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்கிறேன். எப்பயுமே இந்த சமுதாயம் எப்படி தெரியுங்களா, நம்ம நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருந்தால் நம்மளை பாராட்டுவாங்க. நம்ம கொஞ்சம் விழுந்தோம், அந்த விழுறதுக்காக மட்டும்தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? அது எல்லாருக்குமே பொருந்தும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் பொருந்தும், சில சமயம் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கே பொருந்தும். சரிங்களா? அதே போல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் செய்யும் எல்லா விஷயங்களும் நான் ஓகேன்னு சொல்லுவேன். சார், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், ஒரு பெரிய மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நான் ஒரு 10 வருஷம் கழிச்சு லாபம் பார்க்க போகிறேன், ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் போட போகிறேன், இந்த மாதிரி ஏதாவது சொல்கிறீங்கன்னா இதெல்லாம் பண்ணுங்கள். இப்பயே போட்டு இப்பயே எடுக்கிறேன்னு எதையும் இப்போ செய்யாதீங்க. சரிங்களா? மீனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட குரு ஆதிக்கம் கொண்டவங்க, சனியால் பெரும் வகையில் உங்களை கஷ்டப்படுத்த முடியாது. உங்களுக்கு குரு சப்போர்ட்டாக இருப்பார். இருந்தாலும் நீங்களும் நிதானமும் பொறுமை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே போல் மீனராசிக்காரர்களே, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. அண்ட் இந்த காலகட்டத்தில் தவறாமல் சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றுறது, அண்ட் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபடுறது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரும். இது சோதனை காலம்ங்க. சோதனையை சகித்து நீங்கள் மேலே வரும்போது எல்லாமே சாதனை தான். சந்தோஷமாக இருங்க.
இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசி லக்னத்துக்கு உண்டான பொது பலன்கள் தாங்க. ஏன்னா உங்க சுயஜாதகப்படி பார்க்கும்போது கிரகங்கள் நின்ற நிலை, பார்க்கும் நிலை, லக்னம், தசா புத்தி, அந்தரம், உப அந்தரம்னு 1000 பரிமாணங்கள் இருக்கு. உங்க சுயஜாதகத்தோடைய கன்சல்டிங் வேணும் விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு ஒரு பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் அதில் உங்களோட கேள்விகள், உங்களோட திட்டங்கள் என்னன்றது நீங்கள் கேட்கும்போது உங்கள் சுயஜாதகப்படி கரெக்டாக இதான் உங்களுடைய செயல்பாடு, இதை நீங்கள் செய்யணும், இதை செய்யவே கூடாது அப்படின்றது ரொம்ப திட்டவட்டமாக நம்ம சொல்லிடுவோம். என்னப்பட்ட பலாபலன்கள் உங்களுக்கு நடக்குது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் செயல்பட வசதியாக இருக்கும். பார்த்துங்க. மேலும் நான் ஏற்கனவே கேட்டது போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இலவசமான பதிவு இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க, அதை தவற விடாதீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் பேர் அனுப்புங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், உங்கள் குடும்பத்தார் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.